Hi friends, welcome to YELLOW RICE cooking channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிம்பிளான சட்னி தாங்க. ஆனால் இந்த சட்னிக்கு தாங்க என்ன பேர் வைக்கிறதுன்னு எனக்கு தெரில. கார சட்னி, கதம்ப சட்னி, ரெட் சட்னி, பருப்பு சட்னி, எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் இந்த சட்னி இருந்தால் 10 இட்லி குறையாமல் சாப்பிடுவீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இந்த சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் எண்ணெய் அது சேர்த்தி பொறுமையாக பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அது எல்லாமே கரிஞ்சு போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அது பொன்னிறமாச்சு. அது ஒரு பிளேட்டில் மாற்றி அதை அப்படியே ஆற விட்டுருங்க. இது கூடவே நான் ஒரு 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன். இந்த சட்னிக்கு ஹைலைட் என்னென்னா காரமாகவும் இருக்கணும், கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கணுங்க. அப்போ தான் இந்த சட்னி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மிளகாயும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போது 2 வெங்காயம், 2 தக்காளி, 8 பூண்டு பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா, துருவின தேங்காய், இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு சின்னதாக தாளிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். நம்ம திரும்பியும் கொதிக்க வைக்கவோ வதக்கவோ போகிறதில்ல. அதனால தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கோங்க. நீங்கள் சட்னிக்கு தேவையான அளவு உப்பே இப்பயே சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சுங்க. இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ அது ஆறியாச்சு. ஆறுனதுக்கப்புறம் அந்த பருப்பு அதெல்லாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் அது கூடவே 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோங்களா அந்த சட்னி சேர்த்து அந்த கடுகு உளுத்தம் பருப்பில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தாங்க அது பண்ணணும். அது ஊற்றுனீங்கன்னா குழ குழப்பாயிடும். அவ்வளோதாங்க, நம்மளோட சட்னி ரெடி. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.